வணக்கம் வீவர்ஸ். நான் பாருங்கள் பாண்லியில் கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் கிட்டக்க நெய் விட்டுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா தாளிச்ச இட்லின்னு பண்ண போகிறேன். சும்மா நமக்கு ஏதோ ஒரு டிஃபன் பண்ணணும், அமாவாசை வெங்காயம் பூண்டு சேர்த்துக்க முடியாது, அதனால் சும்மா தாளிச்ச இட்லின்னு ஒன்று பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு என்னென்ன எடுத்துன்னு இருக்கேன்னு பாருங்க. கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, கொஞ்சம் துருவின இஞ்சி, அப்புறம் வந்து நமக்கு வழக்கம் போல் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம். நான் லைட்டாக ஒரு கலருக்கு மஞ்சப்பொடி போடுவேன். அது உங்களோட இஷ்டம்னா போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். ஜீரகமும் தனியாக தாளித்து மிளகு ஜீரக பொடியும் கொஞ்சம் போடுவேன். அவ்வளோதாங்க. தாளிச்சிட்டு நம்ம இட்லி வழக்கமாக இட்லி ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு சாப்பிட வேண்டியதுதான். தொட்டுக்கிறதுக்கே எதுவும் வேண்டியே இருக்காது. சப்போஸ் நமக்கு வேணும்னா நம்ம இட்லி பொடி, சட்னி, சாம்பார், வெறும் தயிர், அது மாதிரி எது வேணாலும் தொட்டுண்டு சாப்பிட்லாம். இப்போ நெய் உருக ஆரம்பிச்சிருக்கு, தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம். இதில் முந்திரி பருப்புலாம் சேர்க்குறதெல்லாம் உங்களோட ஆப்ஷன் தான். ஜீரகம் இஞ்சிலாம் கொஞ்சம் நிறையா சேர்த்தேல்னாக்கா கொஞ்சம் கசப்பு வந்துடும். அதனால் நிதானமாக சேர்த்துக்கோங்க. ஜீரகம் இஞ்சிலாம் கொஞ்சம் நிறையா இருக்கும் அப்படின்னு நினச்சோம்னா சில சமயம் லைட்டாக கசப்பு கொடுத்துரும். அந்த மாதிரி வேண்டாம். கடுகு வெடிக்கட்டும். வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போ கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுடலாம். ஒரே ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி போடுறேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க. இந்த நெய் பொரியறதுலையே நம்ம மிளகு ஜீரகத்தூளும் போட்டலாம். ஜீரகம் போட்டாச்சு, மிளகு ஜீரகத்தூளும் நான் கொஞ்சமாக போடுறேன். ஒரு சின்ன 1/2 ஸ்பூன் தான் போடுறேன். இது ரொம்ப காரம் இருக்காது, ஆனால் தொட்டுக்கிறதுக்கு எதுவும் வேண்டாங்கிறதுனால இந்த காரம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதில் கம்மியாக போட்டுக்கலான்னா நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு தனியாக ஏதானும் டிஷ்ஷஸ் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த இதெல்லாம் காரத்தெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக மிளகு ஜீரகத்தூள் அந்த மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் பருப்பு செவக்கட்டும். பருப்பெல்லாம் ஓரளவு செவந்தாச்சு. இப்போ இதில் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையுமே போட்டுடலாம். இஞ்சி சில சமயம் பொடி பொடியாக நறுக்கியும் சேர்க்கலாம். குழந்தையெல்லாம் சாப்பிடும்போது சில சமயம் பல்லில் மாட்டோம். நமக்கு பெரியவாளுக்குமே வந்து பல்லு வலி எல்லாம் அந்தந்த வயசில் வந்துடுறது இல்லையா, அதனால் நமக்குமே பல்லில் மாட்டோம், பார்த்துக்கலாம். சில பேருக்கு கடலைப்பருப்பு கூட பிடிக்காது தாளிச்சாக்க. அதெல்லாம் வந்து அவங்க அவளோட வீட்டுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது அந்த ஆப்ஷனலில் சேர்த்துக்கலாம்.
இப்போ தாளிப்பு ரெடி ஆகிடுத்து. இதை அப்படியே இட்லி மாவில் கலந்துடலாம். இப்போ நான் கொஞ்சமாக இட்லி மாவு எடுத்திருக்கேன். நம்ம நிறையா அரைச்சதில் ஃபுல்லாக தாளிக்க வேண்டாம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு மட்டும் தாளிச்சுண்டா போதும். இதுக்கே காரம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் காரம் பிடிக்கும்னு தாளிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலனாக்கா கம்மியாக பண்ணிக்கோங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நீங்கள் சைட் டிஷ் என்ன பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயும் மிளகு ஜீரக பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்படி சைட் டிஷ்ஷே இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் நான் இன்றைக்கி பண்ணுறேன். இதை அப்படியே சிட்டிஸ் இட்லி வார்த்து சாப்பிட்டுடுவோம். தயிர் தொட்டுப்போம். இல்லைன்னா மத்தியானம் பண்ணினா சாம்பாரோ ரசமோ இருந்தால் நம்ம தொட்டுக்கலாம், அதுவே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இட்லி ஊற்றுறதுக்கு நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஆல்ரெடி வச்சுட்டேன். அது நல்லா கொதிக்கும் போது நம்ம தட்டில் எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றி வச்சிடலாம். நான் எல்லா தட்டுலேயும் ஊற்றிட்டு 1.5 கரண்டி மாவு இருந்தது, அதை வந்து ஒரு தோசையாக ஊற்றின்ட்டேன். அதுவும் சூப்பராக இருக்கும் பாருங்க. இதே மாவு நீங்கள் தோசையாகவும் பண்ணலாம். பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக சூப்பராக. இந்த மாதிரி தோசை பண்ணும்போது நீங்கள் வெஜிடபிள் தோசையாக கேரட் துருவி சேர்க்கலாம், கேபேஜு, வெங்காயம் பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி இலைகள், புதினா இலைகள் இதெல்லாம் கூட நீங்கள் மாவு ஒரு சைடு ஊற்றின பிறகு அந்த மாவில் அப்படியே ஃபுல்லாக அழகாக தூவிட்டேன்னா சூப்பராக இருக்கும். நம்ம இஷ்டம்தான். அந்த மாதிரிலாம் தோசை பண்ணும்போது நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம். ஆஸ் யூஷுவல் இட்லி வேக வைக்கிற மாதிரி 10 நிமிஷம் வேக வச்சாச்சு. இப்போ பார்த்துடலாம். வாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ காஞ்சிபுரம் இட்லி மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும். இப்போ அதை நம்ம இட்லியெல்லாம் எடுத்து நம்ம சர்விங் பிளேட்ஸுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக இட்லி ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம எப்படி சர்வ் பண்ணி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். இங்கே முகநூல் ஃப்ரெண்டு சஹானா ஹோம் ஃபுட்ஸுன்னு இருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கிற பருப்பு பொடி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கருவேப்பிள்ளையெல்லாம் நிறையா பொரித்து போட்டிருப்பாங்க, பொடியாக கடுகு தாளிச்சிருப்பாங்க. அது ஒரு மாதிரி பருப்பு பொடியோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுதான் இப்போ நான் இட்லிக்கெலாம் தொட்டுக்க போகிறேன். இதில் வந்து எங்கள் முகநூல் ஃப்ரெண்டே வந்து இன்னொருத்தவங்க இந்திர மகாதேவ்னு இருக்காங்க. அவங்களோட வானவில் நல்லெண்ணெய் அதுதான் இதுக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அந்த அல்டிமேட்டாக இருக்கிற வானவில் நல்லெண்ணெயும் விட்டுண்டு தொட்டுண்டு சாப்பிட போகிறோம்.
பாருங்கள், மொறு மொறுன்னு ஒரு தோசை சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டியாக ஓரமெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. 2 இட்லி வச்சுட்டுருக்கேன், கொஞ்சம் மிளகா பொடி வச்சுருக்கேன். இதோட கூட நீங்கள் ஏதான சைட் டிஷ் தொட்டுன்னு சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பே கிடையாது. வெறும் கேர்டு தொட்டுண்டு கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்க. வெறும் இட்லி மட்டும் பண்ணாமல் இது மாதிரி பண்ணலாம். நான் வந்து இதுக்கு முன்னாடியே வெஜிடபிள் இட்லின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் இதோட அனுப்புகிறேன், அதையும் பாருங்க. அதையும் பார்த்துட்டு அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you viewers, thanks for வாட்சிங்.